ரசம். இல்லை.
இங்கே யாரும் கேட்க.
தவதேகமாக மாறிவிட்ட நிலையில் ஆசிகள் அற்புத நிலை கொண்டு சித்தனவன் ஆற்றலுக்குள் இருந்து சிவசீடன் பெற்ற குண்டலினி யோகம் என்பது அகத்தியனை உள்ளுக்குள் தாங்கி வருகின்ற ஆசி நிலையில் அடைபட்ட நாசி நிலையை திறப்பதற்கு அகத்தியன் யாம் நீர் தவம் கண்ட புனித கங்கா நதிநீரை உள்ளுக்குள் விட வேண்டியதாகியிருக்கின்றது சித்தனே. இயல்பு சபை கொடிமரத்தின் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் வேலைதனில் தவம் இருக்கும் கணங்களெல்லாம் உள்வருகின்றன. அகத்தியன் சித்தனோடு உணவருந்துகின்ற சூழல்தனில் தேவி பார்வதியோடு திரிபுர சுந்தரியோடு என்று உரைக்கின்றனர். அத்துணை பிரபஞ்ச மகாசபை ஆற்றலும் தஞ்சமடைந்து இருக்கின்றன உணவருந்தும் வேலைதனில் என்று நல்லாசி வழங்குகின்றனர். இறைதான் அமர்ந்திருக்கின்றான், இறைதான் உணவுண்ணுகின்றான் என்னும் அற்புத நிலையோடு வலம் வருகின்ற கலியுக தேவசித்த சபையில் இருக்கும் ஆற்றலெல்லாம் இறையாற்றலே என்று நினைந்து வலம் வருகின்ற சீடர்கள் யாவருக்குள்ளும் இவ்வாற்றல் புகுகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கவலைக்கும் ஒவ்வொரு ஆற்றல் உணவருந்தும் அற்புத அதிசயம் நிகழும் சபை சபை ஒன்றே என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
சாய நம.
அற்புத கணங்கள் அருந்தும் நல்ல அறுசுவை உணவாக தயார் நிலை செய்யப்பட்டிருக்கின்ற சூட்சம நிலையை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ம். ம். ம்.
ரசம் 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 ஏ ரசம் ரசம் எங்க இருக்கு?
ம்.
ஞாபகம் இருக்கா?
ம்.
பாயசம் மேல.
ம். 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 ம்.
மோர் வேண்டாம், மோர் வேண்டாம், அவ்வளோதான்.
இறைநிலை பிரவேசிக்கின்ற அற்புத களமாக விளங்கும் திருத்தலம் திருத்தலம். சபை என்றால் சபைதனை நேசிக்கின்ற அற்புத சீடர்களது இல்லமும் அச்சபை தலமாக மாற்றம் பெறும் என்பதற்கு இது ஒரு சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ம். ம். ம்.
வளாகமதில் இறை சபையோடு இணைந்து சற்சங்க பெருவிழா கண்ட, சபையோடு இணை நிலை கண்டு சற்சங்க பெருவிழா கண்ட அருள் சீடரது இல்லமதில் அமர்ந்திருக்கும் கணங்கள் எல்லாம் உணவருந்த வந்திருக்கின்றன.
ஓம் அகத்தீசாய நம.
தேவியர் தேவர்களோடு உணவருந்துகின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
சப்த கன்னிமார்கள் உணவருந்தி செல்கின்றார்கள்.
சப்த கன்னிமார்களது பாவ சாப விமோசன நிலைகள் தரும் அற்புத அருள் உணவாக இவ்வுணவுதனை பகிர்ந்தளித்திருக்கின்றோம். அகத்தியன் அவ்வாலயமதில் இருக்கும் அற்புத நிலை கொண்ட சப்த கன்னியர்களை வலம் வந்து சபை நாடி வருகின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்கும் அத்தகைய குடும்ப நிலை இல்ல நிலையில் இருக்கும் அத்துணை தோஷங்களும் அவர்களால் நீங்கும் சபைதனிலிருந்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. நல்லா நல்லா மோந்து
சித்தனவன் தரும் செவ்வாழை கனிநிலைக்குள் இருக்கும் அற்புத சூட்சமமதை நிறைவேற்றும் அற்புத புனர்ஜன்ம கோமாதா நிலைகளிலே ஏற்றமிகு நிலையாய் அவன் வழங்கும் அருள் கனியில் இருக்கும் சூட்சமம் அகத்தியன் உண்ணும் இக்கனியில் புதைந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்கனியின் மூலமாக இச்சபை நாடி இருக்கும் சீடர்களது இல்ல நிலையும் வரும் சரணாகதி கொண்ட சீடர்களின் இல்ல நிலையதுவும் அற்புதமாய் தோஷ நிலைகள் நீங்கும் சுபிட்சம் இந்நிலையில் இருந்து பகிரப்படுகின்றது சித்தனே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல் இனிய அருள் கனியமுதாய் விளங்கும் இவ்வுணவே அகத்தியனுடைய அற்புத ஆற்றல் கொண்ட விருப்ப உணவாக யாம் விரும்பி உண்ணுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
சாய நமக.
அருள் தோற்றமதை காணும் சீடர்கள், அருள் தோற்றமதை காட்சி தோற்றமதை காணும் சீடர்கள் விவரிக்கலாம் எத்தோற்றத்தை காண்கின்றீர்கள் என்று சித்தனிடம் என்று கூறுகின்றோம்.
கண்ணு திறந்துட்டு பாருங்க, இல்லாட்டி கண்ணை மூடிட்டு பாருங்க.
அந்த போஸ்டர்ல அந்த பேனர்ல இருக்க உருவம் தான் எனக்கு தெரியுது. அதே உருவத்திலே இருந்து சாப்பிடுறாங்க. அதே உருவத்துல தான் இருக்காங்க.
அகத்தியரே வந்து நேரா வந்து உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி தெரியும்.
அதே உருவத்துல தான் அவங்க இருக்காங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சாய நமக.
வருவோமடா. ஒவ்வொரு சீடர்களது இல்லங்களை நாடியும் அகத்தியன் வருவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கரண் நிலை கொண்ட சீடர்கள் ஒவ்வொருவர் இல்லமதிலும் வந்து அருள்குடில் அமைத்து அகம் அமைத்து அமர்வோம். அவன் அகம் அகல்கின்ற பொழுது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சிவமகா வாலை சித்தனுடைய சீற்றம் கொண்ட நிலை கொண்ட ஆசியாய் யாம் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் வடிவம் தாங்கியவன் அகத்தியனை தாங்கியவனாய் அமர்ந்திருக்கும் சித்தனை தாங்குவானுக்குள்ளெல்லாம் அகத்தியன் இவ்வடிவாய் அமர்வோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சாப்பாடு இது கேட்டா மோர் கேட்டா
வேணாட்ட வேணாம்.
வேண்டாமா வேண்டாம். ஓம் அகத்தீசாய நமக.
இனிய நிறைவு இந்நிறைவு, இனிய நிறைவு இந்நிறைவு, இந்நிறைவு தன்னிறைவாய் கொண்ட அகத்தியனை தாங்கியோர்கள் அடையும் இகலோக நிறைவாக யாம் உணவுண்ட நிறைவுதனை ஆசியாய் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட கணங்களெல்லாம் உள்வந்து அமர்ந்து உணவுண்ணுகின்ற பாக்கியம் பெற்ற இல்சபையாய் உயர்ந்து நிற்க இல்சபை பிரபஞ்ச மகாசபையோடு இணைந்து நல் ஆகம நிலைகளை சூட்சுமமாய் அகத்தியன் உள்ளிருந்து ஆற்றி எழுகின்றோம் அருள் நிகழ்வாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்கனியை இரண்டாக பிளந்து தம்பதியர் இருவரும் உண்டு மகிழ்க.
விடலை
ரெண்டு ரெண்டு
விடலை
உங்களுக்கு நீங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு வேணாம்.
இருவரும்
விடலை.
விடலை செய்யுது. உங்க குடும்பம் மட்டும் சாப்பிடுங்க.
நற்பேறுகள் அடைகின்ற அருளாசிகளை சச்சங்க பெருவிழாவின் ஆசிகளாய் அகத்தியன் பிரபஞ்சம் முழுவதற்கும் வழங்கி எழுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. பின்னாடி இருக்கா? இருக்கு.
பின்னாடி இருக்கு. ஓ வாயில போயிட்டா போட்டா.
திசாய.
என்ன
இருங்க, இருங்க, அவங்க எடுக்கட்டும். அக்கா, கொஞ்சம் அவங்க வீட்டுக்காரங்க.
இந்தா இந்தா இந்த பிடி.
தம்பி, இந்த சாப்பாடை கொண்டு அங்கே கொடுங்க. அப்புறம் எடுத்துருங்க, அங்கே கொண்டு போய். அது அவங்க சாப்பாடை வைக்க அங்கே சாப்பிட.
இதெல்லாம் என்ன பண்ண தெரியல.